உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக், கொங்கு மண்டலத்தில் தன் செல்வாக்கு இழக்கிறதா அதிமுக? ஆமாங்க, அது மாதிரியான நிகழ்வு தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், பொள்ளாச்சி இது மாதிரி ஏரியாக்களில் அதிமுக மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி இருந்துச்சு, நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இந்த எலெக்ஷனில் அது பாஜக வந்து அதை வந்து கைப்பற்றிட்டு இருக்கு கொஞ்சம் பாதியாக. கோயம்புத்தூரில் பாஜக ரெண்டாவது இடம், அதுக்கப்புறம் நீலகிரியில் ரெண்டாவது இடம். ஸோ இதுதான் வந்து இங்கே பார்க்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. எதுக்குன்னா இவ்வளோ பெரிய இது, இவ்வளோ பெரிய இத்தனை ஆண்டு காலமாக கட்டி காத்த இயக்கம், கொங்கு மண்டல தனி செல்வாக்கு கொண்ட இயக்கம் எம்ஜிஆர் காலத்தில் தொட்டு, அப்பேற்பட்ட அதிமுக வந்து இப்போ வந்து இழந்திருக்க அந்த ஓட்டு வந்து அவங்க பாஜகவின் செல்வாக்கு வருகிறது. ஏன்னா கோயம்புத்தூரில் பார்த்தோன்னா அண்ணாமலை பார்த்தோன்னா 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதிமுகவை அந்த செங்கை ஜி ராமச்சந்திரன் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2,68,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ரொம்ப பார்க்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த நிலைமை அப்படியே தொடர்ந்தால் கன்னியாகுமரியில் எப்படி பாஜக வலிமையாக இருக்குது, அந்த வலிமை வந்து கோயம்புத்தூர்லேயும் வந்துடும். அதுக்கப்புறம் ஸோ இதனால் வந்து அதிமுக வந்து கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு மீட்டெடுக்கணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அலைன்ஸ், மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு தேவை. அதாவது பூத் ஏஜென்சிலாம் என்ன பண்ணாங்கன்ற அந்த ஒரு விஷயங்களை அவங்க அனாலிஸ் பண்ணது ரொம்ப தேவைப்படுதுன்றதை நான் தெரிஞ்சு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் வளர்ச்சியை அதிமுக எவ்வாறு தடுக்க போகுதுன்றதை வரப்போகிற 2026லையும் அவங்களோட கூட்டணி போவாங்களா இல்லைன்னா தனிச்சு போவாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தோன்னா பாமக மட்டும்தான் அவங்க கூட்டணியில் இருக்காங்க. பாமக கூட்டணியை வந்து அதிமுக பாஜக பக்கம் போனதால தான் இவ்வளோ பெரிய ஓட்டு வங்கி அவங்களுக்கு வந்திருக்குன்னு சிலர் பேசினாங்க. பாமக நின்று எல்லா தொகுதியிலையும் ஒரு கௌரவமான ஓட்டம் வாங்கியிருக்கு. அதாவது தர்மபுரியில் ரெண்டாவது இடம் வாங்கியிருக்குது. ஸோ சௌமியா வந்து கிட்டத்தட்ட ஒரு சௌமியா அன்புமணி ராமதாஸுக்கு 15,000 ஓட்டில் தோற்று போயிருக்காங்க. இந்த குறைந்தபட்ச ஓட்டில் தான் ஜெயிச்சு தோற்றுருக்காங்க. ஸோ இந்த நிலைமைக்கு இந்த கூட்டணி 2026இல் அமைந்தால் அவங்க இந்த பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு இரண்டாவது எதிர்கட்சியாக வந்தால் அதில் வாய்ப்பு வந்து பார்க்கறதுக்கு ஆச்சரியம் கிடையாது. அதிமுக தன்னைத்தான் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.